நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு மன்னன் எப்படி ஒரு நாட்டை ஆட்சி பண்ணணும், மக்கள் மன்னனை எப்படி தேர்ந்தெடுப்பார்கள், அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட மன்னன் அந்த ஊரையும் நாட்டையும் எந்த மாதிரி வளப்படுத்தணும், எப்படி வடிவமைக்கணும் அப்படின்றத பற்றின நிறைய கல்வெட்டுகள் வந்து உத்திரமேரூரில் இருக்குது. எட்டாம் நூற்றாண்டில் இரண்டாம் நந்திவர்மனால் கட்டப்பட்ட சுந்தர வரதராஜ பெருமாள் கோவில். வேற எந்த கோவிலையும் காணப்படாத கட்டிடக்கலையை நீங்கள் இங்கே பார்க்கலாம். எட்டாம் நூற்றாண்டில் தேர்தல் முறை எப்படி இருந்தது அப்படின்றத பற்றின ஒரு கல்வெட்டு இந்த கோவிலில் இருக்குது. சித்தர்கள் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்பப்படுற சுயம்பு நரசிம்மர் கோவில் போளூர் ஜவ்வாது மலை அடிவாரத்தில் இருக்கிற ஒரு மலையில் இருக்குது. இதையுமே நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா சென்னை கோயம்பேடுல இருந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்றில் வழித்தடம் எண் நூற்றி நாற்பத்தி எட்டு ஒரு பஸ் ஆப்ரேட் ஆகும். இந்த பஸ்ஸில் போனீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இடங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வரலாம். வந்தவாசி, உத்திரமேரூர், சேத்துப்பட்டு, போளூர் இது எல்லாத்துக்குமே வழித்தடம் எண் நூற்றி நாற்பத்தி எட்டு தான். இந்த பஸ்ஸோட ரூட் எல்லாமே நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நண்பர்கள் யாராவது போளூர், வந்தவாசி, உத்திரமேரூரில் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் என்ன ஸ்பெஷல் இந்த ஊரில்னு சொல்லுங்கள்.